வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பெயரை பதிவு செய்த தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை. அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் தீர்மானம். மோசடியாக ஆசிரியர்களை கணக்கு காட்டிய இருநூற்று தொன்னூற்றி ஐந்து தனியார் பொறியியல் கல்லூரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை. மத்திய அரசு நிதி தராத போதும் தமிழக அரசின் நிதியில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. திமுகவுடன் எப்போதும் பாஜக கூட்டணி வைக்காது என மாநில தலைவர் அண்ணாமலை திட்டவட்டம். திராவிட அரசியலை அடியோடு ஒழிக்க இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல்தான் சரியான தருணம் என்றும் பேச்சு. மூத்த நடிகர்கள் தொடர்ந்து நடிப்பதால் சினிமாவில் இளைஞரின் வாய்ப்பு பறிபோய்விட்டது. திமுக மூத்த நிர்வாகிகள் குறித்த ரஜினியின் கருத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலடி. பொறியியல் தேர்வு கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்படுவதாக அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. தற்போது உள்ள தேர்வு கட்டணமே இனி நடைமுறையில் இருக்கும் என்றும் தகவல். கேரள திரைத்துறையில் நடிகைகளால் முன்வைக்கப்படும் பரபரப்பு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரிக்க ஏழு பேர் கொண்ட குழு அமைப்பு. ஐஜி தலைமையில் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை உள்ளடக்கிய குழுவை அமைத்து கேரள முதல்வர் பினராயி விஜயன் உத்தரவு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மன்னிக்க முடியாதவை என்று பிரதமர் மோடி பேச்சு. குற்றவாளி யாராக இருந்தாலும் தப்பக்கூடாது என்றும் உதவி செய்பவர்களையும் விட்டு வைக்கக்கூடாது என்றும் ஆவேசம். பெங்களூரு சிறையில் உள்ள கன்னட நடிகர் தர்ஷனுக்கு சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக சர்ச்சை. கையில் சிகரெட் மற்றும் டீ கோப்பையுடன் சிலருடன் அமர்ந்திருக்கும் புகைப்படம் வைரல். கமலா ஹாரிஸ் ஒரு பொய்யர் என ட்ரம்ப் கடும் விமர்சனம். எல்லை விவகாரம், பணவீக்கம் பிரச்சினைகள் பற்றி அவருக்கு கவலை இல்லை என்றும் பிரச்சாரக் கூட்டத்தில் பேச்சு. ஆண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் தொடரான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் இன்று தொடக்கம். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் போட்டியில் முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வங்கதேசம் அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. முதல் முறையாக பாகிஸ்தானை வீழ்த்தி சாதனை. இனி விரிவான செய்திகள். ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பெயரை பதிவு செய்த தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பொறியியல் கல்லூரிகளில் ஆசிரியர்கள் நியமனம் மோசடியாக நடைபெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகின. அதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் இருநூற்று தொன்னூற்றி ஐந்து பொறியியல் கல்லூரிகளில் தொள்ளாயிரம் ஆசிரியர்கள் போலியாக பல கல்லூரிகளில் பெயர்களை பதிவு செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிக்காக மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கவில்லை என்று தெரிவித்த அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழக அரசு நிதியில் தற்போது பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் திமுக பொறியாளர் அணிக்கான செயலியை தொடங்கி வைத்து கலைஞர் கட்டிய தமிழ்நாடு எனும் தலைப்பில் புத்தகத்தை வெளியிட்டார். கலைஞர் நாணய வெளியீட்டு விழா குறித்து திமுக அரசை குற்றம் சாட்டினால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னை குறை சொல்வதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மத்திய அரசின் கடன் ஐம்பத்தைந்து லட்சம் கோடியாக இருந்ததாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய அரசின் கடன் நூற்று அறுபத்தி எட்டு லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாகவும் கூறினார். தமிழகத்தில் பாஜக திமுக இடையே ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி நாணய வெளியீட்டு விழாவில் பாஜக தலைவர்கள் கலந்து கொண்ட பிறகு இரு கட்சிகளுக்கிடையே ரகசிய உறவு இருப்பதாக பிற கட்சிகள் விமர்சித்து வரும் நிலையில் இவ்வாறு கூறியுள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் அரசியலையும் அவருடைய தனி வாழ்க்கையையும் பிரித்து பார்க்க வேண்டும் என்று கூறியுள்ள அவர், திராவிட அரசியலை அடியோடு அழிக்க இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல்தான் சரியான தருணம் என்றும் கூறியுள்ளார். திமுக நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற நடிகர் ரஜினிகாந்த் மூத்த தலைவர்களை பழைய மாணவர்கள் என்று கூறியிருந்தார். அதற்கு அமைச்சர் துரைமுருகன் தனது பாணியில் பதிலடி கொடுத்துள்ளார்.
மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகிற நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான்.
மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவரது இல்லத்திற்கு நேரில் சென்று சந்தித்தார். பல்வேறு பணிகளால் கலைஞர் நூற்றாண்டு நாணயம் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள முடியாமல் போனதாக கமல்ஹாசன் தெரிவித்தார். மேலும் கருணாநிதியின் உருவம் பொறித்த நாணயத்தை முதலமைச்சரிடமிருந்து கமல்ஹாசன் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலினின் அமெரிக்க பயணத்திற்கு கமல்ஹாசன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கொண்டாடப்பட்டது. விஜயகாந்த் நினைவிடத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், மகன்கள் விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் மற்றும் எல் கே சுதீஷ் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். விஜயகாந்தின் முழு உருவ சிலை திறக்கப்பட்டு தேமுதிக அலுவலகத்திற்கு கேப்டன் கோயில் என பெயர் சூட்டப்பட்டது. நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு பதிலளிக்கும் வகையில் திரள் நிதியிலோ பிச்சை எடுத்தோ வந்த பதவி அல்ல என திருச்சி மாவட்ட எஸ் பி வருண்குமார் வாட்ஸ்அப்பில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைத்த அவர், கடினமாக படித்து சொந்த உழைப்பில் வாங்கிய வேலை இது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிச்சை எடுப்பது, பெண்களை ஆபாசமாக பேசுவதை சிலர் நிறுத்தினால் காக்கிச் சட்டையை விடுவது பற்றி தான் யோசிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
அண்ணா பல்கலைக்கழக செமஸ்டர் தேர்வு கட்டண உயர்வை நிறுத்தி வைப்பதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அறிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் பொறியியல் கல்லூரிகளில் நடத்தப்படும் செமஸ்டர் தேர்வுக்கான கட்டணத்தை உயர்த்தி அறிவிப்பு வெளியானது. இதனை நிறுத்தி வைக்க கோரி மாணவர்கள் தரப்பில் மனு அளிக்கப்பட்ட நிலையில் தேர்வு கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அனுமதியின்றி கட்சி கொடியேற்றக்கூடாது என தவெக தொண்டர்களுக்கு கட்சி தலைமை எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை கட்சித் தலைவர் விஜய் அறிமுகம் செய்தார். தமிழகம் முழுவதும் கட்சி கொடி கம்பம் வைக்க தொண்டர்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். பல்வேறு இடங்களில் காவல்துறையினர் அனுமதி தர மறுத்ததாக கூறப்படும் நிலையில் தொண்டர்கள் கொடியேற்றி வருவதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் அனுமதி பெற்றுதான் கட்சி கொடி ஏற்ற வேண்டும் என தொண்டர்களிடம் தவெக தலைமை கூறியுள்ளதாக தெரிகிறது. பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்திய தமிழக முதல்வருக்கு மாநாட்டில் ஏகமனதாக நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள தொன்மையான கோவில்களை தேர்வு செய்து திருப்பணிகள் மேற்கொள்ளவும் முதற்கட்டமாக நூற்றி நாற்பத்தி மூன்று திருக்கோவில்களில் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திருப்பணிகள் தொடங்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அறுபடை வீடு கோயில் முருகன் பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி திருவிழாக்கள் நடத்தப்படுவது என்றும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த மாநாட்டில் முருகனின் சிறப்புகளை இயல் இசை வழியாக எடுத்துக் கூறி தொண்டாற்றும் பதினாறு பேருக்கு ஒரு சவரன் தங்க காசு பரிசளிக்கப்பட்டது. சிறையில் உள்ள கன்னட நடிகர் தர்ஷனுக்கு சிறப்பு வசதிகள் செய்யப்படுவதாக சர்ச்சை எழுந்துள்ளது. கையில் சிகரெட் மற்றும் டீ கோப்பையுடன் சிலருடன் அவர் அமர்ந்து இருக்கும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. தனது ரசிகர் ரேணுகாசாமியை கடத்தி கொலை செய்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு கைதாகி பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார் நடிகர் தர்ஷன். இந்த நிலையில் தனது மகன் கொலை வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என கொல்லப்பட்ட ரேணுகாசாமியின் தந்தை சிவனா கவுடா கண்ணீர் மல்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள சஞ்சய் ராயிடம் சிபிஐ உண்மை கண்டறியும் சோதனையை தொடங்கியுள்ளது. வழக்கு விசாரணையை சிபிஐக்கு மாற்றி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து புலன் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் கொல்கத்தா ஆர் ஜி கர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் உள்ளிட்ட ஐந்து மருத்துவர்களிடம் உண்மை கண்டறியும் சோதனை நடத்தக் கோரி சிபிஐ தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிமன்றம் அதற்கான அனுமதியை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வழங்கியது. நடிகர் ரியாஸ்கான் மீது மலையாள நடிகை ரேவதி சம்பத் பாலியல் புகார் அளித்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கேரள மாநில நடிகர் சங்கமான அம்மா அமைப்பின் பொதுச் செயலாளரான நடிகர் சித்திக் மீதான குற்றச்சாட்டில் அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இந்நிலையில் நடிகர் ரியாஸ்கான் மீது இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கேரள திரைத்துறையில் நடிகர்களால் முன்வைக்கப்படும் பரபரப்பு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரிக்க ஏழு பேர் கொண்ட குழு அமைத்து முதல்வர் பினராயி விஜயன் உத்தரவிட்டுள்ளார். ஐஜி தலைமையில் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை உள்ளடக்கி அந்த குழு அமைக்கப்பட்டுள்ளது.
பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மன்னிக்க முடியாதவை என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். லட்சாதிபதி சகோதரிகள் மாநாட்டில் பேசிய பிரதமர் மோடி, உலகின் பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறுவதற்கு பெண்களே பெரும் பங்கு வகிப்பார்கள் என்றார். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மன்னிக்க முடியாதவை என்ற மோடி, குற்றவாளி யாராக இருந்தாலும் தப்பக்கூடாது என்றும் உதவி செய்பவர்களையும் விட்டுவைக்கக்கூடாது என்றும் ஆவேசமாக கூறினார். கடும் தண்டனை வழங்கும் வகையில் சட்டங்களை கடுமையாக்குவதாக தெரிவித்த பிரதமர் மோடி, மருத்துவமனை, பள்ளி, அலுவலகம் அல்லது எந்த மட்டத்திலும் அலட்சியமாக இருந்தால் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சி ஜம்மு காஷ்மீர் தேர்தலுக்கான பதிமூன்று வேட்பாளர்களை கொண்ட முதல் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு செப்டம்பர் பதினெட்டு, இருபத்தைந்து மற்றும் அக்டோபர் ஒன்றாம் தேதிகளில் மூன்று கட்டங்களாக சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் ஜனநாயக முற்போக்கு ஆசாத் கட்சி தலைவர் குலாம் நபி ஆசாத் முதற்கட்டமாக பதிமூன்று தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்துள்ளார். இதேபோல் ஆம் ஆத்மி கட்சியும் ஏழு பேர் கொண்ட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் மறுவாழ்வு குறித்து ஆலோசிப்பதற்காக வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு கேரள முதல்வர் அழைப்பு விடுத்துள்ளார். வரும் வியாழனன்று மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆன்லைன் மூலம் இந்த கூட்டம் நடைபெறவுள்ளது. விழிஞ்சம் துறைமுகத்தில் மீன்கள் விற்பனை செய்யச் சென்ற குமரி மாவட்ட மீனவர்களின் நாட்டுப் படகுகளை கேரள மீனவர்கள் பறிமுதல் செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தேங்காய்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கேரள கடற்பகுதிக்கு மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அறியாமல் தாங்கள் பிடித்த கணவாய் மீன்களை விழிஞ்சம் துறைமுக பகுதியில் விற்க முயன்றுள்ளனர். அப்போது தமிழக மீனவர்களை சுற்றி வளைத்த கேரள மீனவர்கள் படகுகள் மற்றும் மீன்களை பறிமுதல் செய்தனர். கமலா ஹாரிஸ் ஒரு பொய்யர் என டொனால்டு ட்ரம்ப் கடுமையாக விமர்சித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ள நிலையில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் அரிசோனாவில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் பேசினார். அப்போது ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸை ஒரு பொய்யர் என விமர்சித்த ட்ரம்ப், அவருக்கு எல்லை விவகாரம், பணவீக்கம் என ஏராளமான பிரச்சினைகள் இருக்கும் போது தன்னை பற்றியே கவலைப்படுகிறார் என சாடினார். விரைவில் நேருக்கு நேர் இருவரும் விவாதம் நடத்தவுள்ள நிலையில் சமீபத்திய பிரச்சாரங்கள் எதிர்பார்ப்பை கூட்டியுள்ளன. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரண்டு வெண்கலப் பதக்கம் வென்ற துப்பாக்கிச் சுடுதல் வீராங்கனை மனு பாக்கருக்கு அவரது தாய்வழி தாத்தா பாட்டி ஊரில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஹரியானா மாநிலம் ஜாசரில் உள்ள தாய்வழி தாத்தா பாட்டி ஊருக்கு மனு பாக்கர் சென்றார். அப்போது ஊர் மக்கள் மாலைகளை அணிவித்து மனு பாக்கருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். போலந்தில் நடைபெற்ற டயமண்ட் லீக் தடகள தொடரில் கோலூன்றி தாண்டும் போட்டியில் ஸ்வீடன் வீரர் டூப்ளண்டிஸ் புதிய உலக சாதனை படைத்துள்ளார். சில வாரங்களுக்கு முன்பு பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஆறு புள்ளி இருபத்தைந்து மீட்டர் தூரத்திற்கு கோலூன்றி தாண்டி டூப்ளண்டிஸ் உலக சாதனையுடன் தங்கம் வென்றார். இந்நிலையில் டயமண்ட் லீக் போட்டியில் ஆறு புள்ளி இரண்டு ஆறு மீட்டர் தூரத்திற்கு தாண்டி தனது முந்தைய உலக சாதனையை தானே முறியடித்துள்ளார். மேலும் தனது கெரியரில் பத்தாவது முறையாக டூப்ளண்டிஸ் உலக சாதனையை முறியடித்துள்ளார். ஆண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரான அமெரிக்க ஓபன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது. நியூயார்க் நகரில் இன்று தொடங்கி செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை தொடர் நடைபெறவுள்ளது. முதல் சுற்று போட்டிகள் இந்திய நேரப்படி இன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு தொடங்கவுள்ளது.
பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வங்கதேசம் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று வரலாறு படைத்தது. முதல் இன்னிங்ஸில் நானூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்த பாகிஸ்தான் இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று நாற்பத்தாறு ரன்களில் சுருண்டது. அதே நேரம் முதல் இன்னிங்ஸில் ஐநூற்று அறுபத்தைந்து ரன்கள் குவித்த வங்கதேசம் இரண்டாவது இன்னிங்ஸில் முப்பது ரன்கள் என்ற எளிய இலக்கை நோக்கி ஆடி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் பாகிஸ்தானை முதன்முறையாக வீழ்த்தி வங்கதேசம் சாதனை படைத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒன்றுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளில் பெயரை பதிவு செய்த தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை. அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் தீர்மானம். மோசடியாக ஆசிரியர்களை கணக்கு காட்டிய இருநூற்று தொன்னூற்றி ஐந்து தனியார் பொறியியல் கல்லூரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை. மத்திய அரசு நிதி தராத போதும் தமிழக அரசின் நிதியில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. திமுகவுடன் எப்போதும் பாஜக கூட்டணி வைக்காது என மாநில தலைவர் அண்ணாமலை திட்டவட்டம். திராவிட அரசியலை அடியோடு ஒழிக்க இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல்தான் சரியான தருணம் என்றும் பேச்சு. மூத்த நடிகர்கள் தொடர்ந்து நடிப்பதால் சினிமாவில் இளைஞரின் வாய்ப்பு பறிபோய்விட்டது. திமுக மூத்த நிர்வாகிகள் குறித்த ரஜினியின் கருத்துக்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலடி. பொறியியல் தேர்வு கட்டண உயர்வு நிறுத்தி வைக்கப்படுவதாக அமைச்சர் பொன்முடி அறிவிப்பு. தற்போது உள்ள தேர்வு கட்டணமே இனி நடைமுறையில் இருக்கும் என்றும் தகவல். கேரள திரைத்துறையில் நடிகைகளால் முன்வைக்கப்படும் பரபரப்பு குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரிக்க ஏழு பேர் கொண்ட குழு அமைப்பு. ஐஜி தலைமையில் பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை உள்ளடக்கிய குழுவை அமைத்து கேரள முதல்வர் பினராயி விஜயன் உத்தரவு. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மன்னிக்க முடியாதவை என்று பிரதமர் மோடி பேச்சு. குற்றவாளி யாராக இருந்தாலும் தப்பக்கூடாது என்றும் உதவி செய்பவர்களையும் விட்டு வைக்கக்கூடாது என்றும் ஆவேசம். பெங்களூரு சிறையில் உள்ள கன்னட நடிகர் தர்ஷனுக்கு சிறப்பு வசதிகள் செய்யப்பட்டுள்ளதாக சர்ச்சை. கையில் சிகரெட் மற்றும் டீ கோப்பையுடன் சிலருடன் அமர்ந்திருக்கும் புகைப்படம் வைரல். கமலா ஹாரிஸ் ஒரு பொய்யர் என ட்ரம்ப் கடும் விமர்சனம். எல்லை விவகாரம், பணவீக்கம் பிரச்சினைகள் பற்றி அவருக்கு கவலை இல்லை என்றும் பிரச்சாரக் கூட்டத்தில் பேச்சு. ஆண்டின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் தொடரான அமெரிக்க ஓபன் டென்னிஸ் இன்று தொடக்கம். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும் போட்டியில் முன்னணி வீரர் வீராங்கனைகள் பங்கேற்பு. பாகிஸ்தானுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் வங்கதேசம் அணி பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. முதல் முறையாக பாகிஸ்தானை வீழ்த்தி சாதனை. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.